வணக்கம். இந்த பதிவில் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு இருக்கா, அப்போ உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ உள்ள கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பெற்று வளர்ப்பதற்கே பலரும் சிரமப்படுறாங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிகளுக்கு ஐந்தாறு பிள்ளைகளை பெற்று நல்லபடியாக வளர்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு குழந்தை பெற்றுவதற்கே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்க வேண்டியதாக இருக்குது. நான் சொல்கிற இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் மேற்கொண்டாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது நிச்சயம் கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது முருகர் கோயில் பழமையானதாக இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை இந்த ரெண்டு கிழமையில் ஒரு நாட்கள் உங்களுக்கு எது தோத்துப்படுதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நீங்கள் அந்த கோவிலை தீபம் ஏற்ற வேண்டும். அது காலை மற்றும் மாலை எந்த வேலையாகவும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். முப்பத்தி மூணு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்பு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் மனமாற உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு முருகப்பெருமானை நினச்சி வேண்டிக்கோங்க. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த விளக்கை ஏற்றலாம். பெண்களால் ஏற்ற முடியாத காலகட்டம் வந்துச்சு அப்படின்னா அவருடைய கணவர் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.